தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் நடிகரும் தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான நபராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற சரத்குமார் அவர்கள் தற்பொழுது உடல்நலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழ் திரையுலகில் இருந்து எந்த ஒரு பின்னணியிலும் இல்லாமல் சினிமாவில் சாதித்து அதனைத் தொடர்ந்து அரசியலிலும் கால் பதித்தார். தனியாக ஒரு கட்சியையும் ஆரம்பித்தார். அந்த கட்சியை தற்பொழுது பாஜகவுடன் இணைத்து விட்டார். இது சமத்துவ மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சரத்குமாரின் சுயநலத்திற்காகவும் அவரது பண தேவைக்காகவும் இந்த முடிவை எடுத்தது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் பல்வேறு விமர்சனங்களும் சரத்குமார் மீது உயிரையே வைத்த அவரது தொண்டர்களும் ரசிகர்களும் சரத்குமார் மீது கடுமையான கோபத்திலும் அவருக்கு பல சாபங்களையும் கொடுத்தார்கள். இந்த நிலையில்தான் சினிமாவிற்குள் ரீஎன்ட்ரியும் கொடுத்தார். அதாவது முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார். சமீபத்தில் கூட பல திரைப்படங்களில் தொடர்ச்சியாக நடித்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில்தான் உடல் கட்டமைப்புடன் குறிப்பாக 60 வயது கூட கமலஹாசன், ரஜினிகாந்த் இவர்களுக்கு இணையான ஒரு உடல் தோற்றங்கள் மட்டுமல்ல, வசூலிலும் பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளார். தான் 100 வயதுக்கு மேலாகத்தான் தனக்கு உடல் பிரச்சனையே வரும் என்றும் பல பேட்டிகளிலும் கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது சரத்குமார் அவர்கள் உடல்நலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கு என்ன காரணம்? அதாவது சரத்குமார் அவர்கள் அவர்களது தொண்டர்களையும் ரசிகர்களையும் ஏமாற்றியதும் அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் சரத்குமாருக்கு எதிராக சாபங்களை விட்டதும் தான் தற்பொழுது சரத்குமாருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக பல்வேறு செய்தி ஊடகங்களிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் மாதம் ஒரு முறை சரத்குமார் அவர்கள் உடல் பரிசோதனையை மேற்கொள்வார். அதற்காகத்தான் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார் என்று குடும்பத்தினர்களிடமிருந்து தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் எது எப்படியோ சரத்குமார் அவர்கள் நலமாக இருந்தால் போதும். ஆனால் அவரது தொண்டர்களும் ரசிகர்களும் சரத்குமாருக்கு ஆதரவாக அல்லது பிரார்த்தனைகளோ மேற்கொள்ளவில்லை. இதற்கு மிக முக்கியமான காரணம் சரத்குமார் அவர்கள் அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் அவரது சுயநலத்திற்காகவும் கட்சியே அடகு வைத்து விட்டார் என்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருவது. தொண்டர்களும் ரசிகர்களது முடிவு சரியா தவறா என்பதை மக்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். 63 வயதில் தற்பொழுது சிகிச்சைக்காக இரண்டாவது நாள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சமூக வலைதளங்களில் சரத்குமார் உயிரிழந்து விட்டதாக பல போலியான தகவல்களும் வலம் வருகிறது.